அன்பு நண்பர்களே வணக்கம். இது ssdinfotech. நான் உங்களுக்காக b m jawahar. இன்றைய நம்மளுடைய இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு accoount, நம்மளுடைய bank account. இந்த bank அக்கௌண்ட்டில் நம்ம என்ன செய்கிறோம்னா, நிறைய பேரும் எல்லாருமே இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து ஒரு நாலு bank இருக்குன்னா நாலு பேங்க்லேயும் ஒரு ஒரு accoount ஓப்பன் பண்ணிக்கிறோம். அது ஒன்றும் தவறு கிடையாது. சில நேரங்களில் அவசரத்துக்கு நமக்கு அது வந்து உதவிகரமாக இருக்கும். இதுலேருந்து டிரான்சாக்ஷன் ஆகலைன்னா வேற ஒரு பேங்க்லேருந்து நம்ம வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு போயிடலாம். அப்படி இந்த நாலு பேங்க்லேயும் accoount ஓப்பன் பண்ணிவிட்டு சில காரணங்களால் ஏதேனும் ஒரு பேங்க்கில் ரெண்டு பேங்க்கில் நம்ம வந்து டிரான்சாக்ஷன் அதிகம் பண்ணாமல் இருப்போம். கொஞ்சம் தொலைவாக இருக்கும். முன்னாடி அப்போ ஓப்பன் பண்ணிட்டோம், இப்போ எங்கள் நம்மளால் போயிட்டு வர முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தால் கூட நம்ம அதில் வந்து டிரான்சாக்ஷன் அதிகம் பண்ணாமல் இருப்போம். அது மாதிரி இருக்கும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அந்த டிரான்சாக்ஷன் எதில் நீங்கள் பண்ணினீங்களோ அந்த பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த பேங்க்குடைய accoount அப்படிங்கிறது டெம்பரவரியாக ஹோல்ட் ஆகும். டெம்பரவரியாக அதை வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. அதை ஸ்டாப் பண்ணாலும் கூட accoount அப்படிங்கிறது அப்படியே மெயின்டைன் ஆகும். அதுக்காக உங்களுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இருக்கும். இப்போ நீங்கள் bank அந்த அக்கௌண்ட்டில் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ப பணம் போட்டு வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக லெஸ் ஆகிட்டே வரும். மாதம் மாதம் ஒரு எழுபது ரூபா, அறுபது ரூபா, முப்பது ரூபா அப்படியே மெசேஜ் மெசேஜ் வரும் உங்களுக்கு, லெஸ் ஆகிட்டே வரும். மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அது இதுன்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா அதில் அமௌண்ட் இல்லாமல் போயிடும். அப்போ அதுக்கு இன்னொரு பெனால்ட்டினா வரும், மினிமம் பேலன்ஸ் வைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பெனால்ட்டி வந்து ஆட் ஆகிட்டே வரும். நாம் என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காலகட்டத்துக்கு பிறகு சரி அந்த அக்கௌண்ட்டை போய் க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ணும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ரெண்டு மூணு நடைமுறை விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு அந்த பாஸ்புக்கை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கங்க. அதனுடைய டிரான்சாக்ஷன் என்ன நடந்திருக்கோ இது வரையிலும் அதையும் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கங்க. இல்லையா ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து வச்சுக்கங்க. அடுத்தபடியாக நீங்கள் க்ளோசிங் லெட்டர் ஒன்று ஒன்று கொடுப்பீங்க. அந்த க்ளோசிங் லெட்டரையும் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க. நீங்கள் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்ததை அதை நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க. இல்லை ஒரு ஃபோட்டோ பிடிச்சி வச்சுக்கங்க, டிஜிட்டலாக எப்படி வேணாலும். இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த accoount க்ளோசிங்க்கு நீங்கள் வந்து கொடுக்கணும். accoount க்ளோஸ் பண்ணும்போது அதில் ஏதேனும் அமௌண்ட் இருந்துச்சுன்னா அது எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகணும்னு சொல்லிட்டு பேங்க்கில் கேட்பாங்க. அதை நீங்கள் வந்து accoount நம்பரை ப்ராப்பராக மென்ஷன் பண்ணி ஐஎஃப்எஸ்சி கோடோட கொடுங்க. இன்கேஸ் அதில் பேலன்ஸ் இருந்தால் அது வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய accoount நம்பருக்கு அது வந்து கிரெடிட் ஆகிடும். ஓகே, இந்த ஃபார்மாலிட்டிஸு கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சில நேரங்களில் நாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஃபார்ம்லாம் கொடுத்துட்டு வந்துடுறோம். அவங்க அதை வந்து ஒர்க் பண்ணாமோ இல்லை வந்து டிலேவாக ஒர்க் பண்ணும்பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கு ஒரு பெனால்ட்டி கூட வந்துடுது. இப்போ நம்ம வந்து ஒரு டேட்டில் கொடுத்துட்டு வரோம்னு வச்சுக்கோ. அப்போ அவங்க வந்து ஒன் மந்த் அதை வந்து டிலே பண்ணிட்டு அப்புறமே தான் அதை அப்ளை பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஒன் மந்த்துக்கு நமக்கு ஒரு பெனால்ட்டி எடுத்துடுறாங்க.
இல்லை இந்த அக்கௌண்ட் நம்பரை வேறு ஏதேனும் ஒரு மிஸ்யூஸ் யாரும் பண்ணாமல் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் தயவு செய்து நீங்கள் இது மாதிரி அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணும்போது இந்த ரெண்டு மூணு பாயிண்ட்ஸையும் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கங்க. அதே போல் நீங்கள் வந்து இந்த அக்கௌண்ட்டை ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணலைன்னா உங்களுடைய எந்த ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட்டில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணாலும் அதுலேருந்து இந்த சம்மந்தப்பட்ட bank வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று கொடுத்தாங்கன்னா அந்த பெனால்ட்டி சார்ஜ் வந்து அந்த bank அக்கௌண்ட்லேருந்து கட் ஆகிடும். எந்த பேங்க்கில் அதிகமாக டிரான்சாக்ஷன் நடக்குதோ அங்கேருந்தே கட் ஆகிறதுக்கான ஒரு வசதிகள் இப்போ வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய இந்த பேங்க்கில் டிரான்சாக்ஷன் இல்லை, இதை நாங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வரோம், இந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வேணும்னு சொல்லிட்டு. அதனால் தயவு செய்து மெயின்டெனன்ஸ் பண்ணாத அக்கௌண்ட்டை, டிரான்சாக்ஷன் பண்ணாத அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம்.